மட்டன் குழம்பு மீதி ஆயிடுச்சா? அப்போ இதை ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க மக்களே, காலையில் செஞ்ச மட்டன் குழம்பை வச்சு சாயங்காலம் மட்டன் குழம்பு பிரியாணி வந்து செஞ்சிடலாம். குக்கரில் நாலு டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய் சேர்த்திக்கோங்க. கடலெண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா பட்டை, கிராம்பு, கல்பாசி, ரோஜாப்பூ இதழ், பிரியாணி இலை எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. கூடவே ஒரு பெரிய சைஸ் வெ பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி உள்ளே சேர்த்திக்கோங்க. வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா வரமிளகா ரெண்டு சேர்த்திக்கோங்க. கருவேப்பிலை ஒரு கொத்து உருவி போட்டுக்கோங்க. நல்லா கிளறி விட்டுருங்க. பட்டை சோம்பு ரெண்டையும் இடிக்கல்லில் இடித்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு உள்ளே சேர்த்து கிளறி விடுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் அரைச்சி இடித்து வச்சு உள்ளே போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு நல்லா பச்சை வாசனை போனதுக்கப்புறமா ஒரு நாலு சைஸ் தக்கா நாலு தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி உள்ளே போட்டுக்கோங்க. நல்லா கிளறி விட்டுருங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கோங்க. நல்லா தக்காளி வெங்காயம் வெந்ததுக்கப்புறமா மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் சேர்த்திக்கோங்க. மிளகாய் பொடி அரை ஸ்பூன் சேர்த்திக்கோங்க. மல்லித்தூள் அரை ஸ்பூன் சேர்த்திக்கோங்க. மட்டன் மசாலா அரை ஸ்பூன் சேர்த்திக்கோங்க. போட்டு நல்லா கலரி விட்டுருங்க. கரம் மசாலா அரை ஸ்பூன் போட்டு நல்லா கலரி விட்டுருங்க. நல்லா கலரி விட்டுட்டு இன்றைக்கி காலையில் நாங்கள் அஞ்சு பேர்த்துக்கு தேவையான மட்டன் குழம்பு செஞ்சுருந்தோம். அதில் ரெண்டு பேர் வராததுனால அந்த மட்டன் குழம்பு சாயங்காலம் வரைக்கும் வந்துருச்சு. அதே குழம்பை ஈவினிங் சாப்பிடணுமான்னு ஃபீல் பண்ணோம். அந்த மட்டன் குழம்பு தான் ஈவினிங் வந்து பிரியாணியாக செஞ்சிட்ருக்கோம். நல்லா அந்த மட்டன் குழம்பு நல்லா கொதிக்க வச்சு நம்ம வதக்கி வச்சுருந்த தக்காளி வெங்காயத்தை கூட உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணதுக்கு அப்புறமா நல்லா கலரி விட்டுருங்க. நல்லா கலரி விட்டு நம்ம அரிசி எந்த அளவுக்கு எடுத்துருக்கோமோ அதுக்கு தேவையான தண்ணியை உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஆட் பண்ணதுக்கப்புறமா நல்லா கொதிச்சு வருது. கொதிச்சு வந்த நேரத்தில் நம்ம எடுத்து வச்சுருந்த அரிசியை ஆட் பண்ணிக்கலாம். கூடவே கொத்தமல்லி தழை ஒரு கொத்து போட்டு ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சு. அடுத்ததாக குக்கர் மூடி போட்டு ரெண்டு விசில் விட்டு இறக்கிக்கலாம். அவ்வளோதாங்க, மட்டன் குழம்போட மட்டன் பிரியாணி ரெடி.
நான் வீடியோ.
இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு எங்களுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. உங்களுடைய சப்போர்ட் எப்போவுமே எங்களுக்கு இருக்கணும். Thank you.